என்ன சீதா, அந்த மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்ட?
வருத்தமா இருக்கு.
எங்கே ஊர் விட்டு ஊர் போறியா?
நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? ராணி மாதிரி இருந்தேன்.
இந்த ஒவ்வொரு ஊராக போய் இந்த சர்க்கஸ் போடுவாங்கல்ல, இந்த துணிமணியெல்லாம் வச்சுட்டு கூடாரம் மாதிரி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி எங்கேயும் கிளம்பிட்டியா?
உங்களுக்கு என்னைய பார்க்கையில அப்படி தெரியுதா? அழுக்கு துணி துவைக்க போறேன்.
துணி துவைக்கவா?
ஆமா,
சரி சரி. எங்கே பைப்புக்கா?
கமாய்க்கு.
ஓ சரி சரி. டவுனில் வந்து இந்த மாதிரி வசதிகள் கிடையாது.
ஆமா
கம்மா தண்ணி நல்லா அழுக்கு போகும். அதனால் மேடம் கிளம்பிட்டீங்க.
ஆமா.
சரி, இன்றைக்கி எப்படி துணி துவைக்கிறேன்னு பார்ப்போம்.
சரி பாருங்க.
அங்கேதான் ஒழுங்காக துவைக்க மாட்டேன், இங்கேயாவது ஒழுங்காக துவை.
உங்களுக்கு நான் எப்படி இருந்தேன், என்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து எப்படி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? பாம்பா
இந்த மரம் இருக்குது பார்த்தியா? இந்த மரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மரம்.
நல்லா இருக்குல்ல? நிழல் நல்லா, நிழல் நல்லா கிடைக்கும்.
நல்லா பெரிய மரமாக இருக்குது பாரு. அதே மாதிரி இது அந்த இலையுதிர் காலத்தில் இலையெல்லாம் உதிர்ந்து திரும்பி முளைச்சி வரும்போது நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக வரும்.
ம் ம்
ஓகே சரி, போமா? ஓகே,
நொந்து போய் வாரி உங்களுக்கு பவுமானமா இருக்குது.
சீக்கிரம் துவைக்கணும். டைம் மணி என்ன ஆச்சு? 5 மணி ஆச்சு. அரை மணி நேரத்தை துவைச்சிட்டு வீடு வந்து சேரணும்.
இதெல்லாம் எங்க வயலுங்க.
எது இங்கே முன்னாடி இருக்க வயலா?
இந்த ஆமா, அந்த மாடு நான் மேய்க்கிற மாடு.
சரி சரி. மாடோட சேர்ந்து மேய வேண்டியதானே அந்த மாட்டோட சேர்ந்து. ஆமாம், நானே பல தடவை உன்னை மாடுன்னு சொல்லியிருக்கேன்ல.
சொல்ல நீங்க சொல்லுங்க, நான் கேட்குமா? தண்ணி கருப்பா இருக்கே,
தண்ணி கருப்பாக இருக்கா? அட்டை கிடக்குமா?
தெரியல, அதானே இறங்க மாட்டேங்குது.
இறங்கு இறங்கு. இறங்குனா தானே அலசலாம்.
நான் மேலே நின்று கூட அலசுவேன்.
மேலே நின்றா எப்படி அலசுவ?
துவைக்கிறது மட்டும் பாருங்க,
எப்படி மட்டும் அலசுறீன்னு மட்டும் பாருங்கிறியா?
எப்படி மட்டும் அலசு.
அந்த சைடு கல் கொஞ்சம் கிளியராக இருக்குது.
அதில் தான் துவைக்கணும். அதில் துணி துவைச்சிருக்கணும்.
அப்படின்னா மொத்தமாக கொண்டு போயிடும் அந்த சைடு.
ஆமா, இப்போ யார் என்ன பண்ண போறா?
ம். அப்புறம் குளிக்கிறது எங்கே குளிப்ப?
நான் வீட்டில் தான் போய் குளிக்கணும்.
அப்புறம் இங்கே எல்லாத்தையும் எடுத்தாந்து இருக்க துணியெல்லாம் குளிக்கணும்னு அவசியம்ங்கிறியா?
எடுத்தாண்டா அவசியமா?
ஆனால் சரியான பயந்தாங்கோழி. தண்ணி இங்கே தேங்கி இருக்கு. ஆனால் நிறையா பேர் இங்கே தான் துவைக்கிறாங்க.
நிறைய பேர் துவைக்கிறாங்கன்னு என்ன, இங்க அந்த வயல்காரங்க எல்லாமே இதுல இருந்து துவைப்போம் வந்து.
ம். ஆமாம், இந்த ஓடை வந்து இது இப்படியே போகுது. இது எந்த ஊருக்கு போகுது?
பக்கத்து இருக்கு கரைப்பட்டி.
செம்மினிப்பட்டிக்கு போகுதா? கரைப்பட்டிக்கு போகுது இந்த ஓடை, இந்த தண்ணி. இது மழை வந்து இல்லைன்னா ஆற்றுக்கால் தண்ணி வந்து இது அப்படியே போகும்.
ஏங்க ஏங்க எப்படி இருந்தா என்னைய எப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க இங்க.
ம். மனுஷங்கன்னு இருந்தால் துணி துவைச்சிட்டே ஆகணும். என்ன washing மிஷினில் துவைக்கிறத விட இதுதான் ஆரோக்கியம்.
அதுக்காண்டி என்னை கொடுமைப்படுத்துறீங்க.
இதெல்லாம் கொடுமைன்னு சொன்னால் அப்புறம் உலக மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
எவ்வளவு துணின்னு பாருங்க முத.
அதாவது டெய்லி துவைச்சா இவ்வளோ துணி சேராதுல்ல. சரி, உள்ளே இறங்கி துவைச்சா என்ன சீதா?
பயம்
என்ன முழங்கால் அளவுக்கு உள்ள தண்ணியில் எப்படி பயம் வரும் உனக்கு?
எனக்கு, பயம் அவ்வளவுதான்.
ம்.
அதுக்குள்ள எது பூச்சி பாம்பு
நண்டு இருக்கும்.
சத்தம் இருக்கும்.
அதெல்லாம் நம்மளை பார்த்து ஓடத்தான் செய்யும். அதை நம்ம ஏதாவது இது பண்ண போனோம்னாத்தே நம்மளை கடிக்கும்.
வேணாப்பா, நான் இறங்கல. நீங்க வேணா இறங்கி வேணா அழைச்சிட்டாங்க எனக்கு, வாங்க ஹெல்ப் பண்றீங்கிறாங்க.
நம்ம ஹெல்ப் பண்ண முடியாதுப்பா.
அப்புறம் யார் பாருங்க.
நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்குறதோட சரி.
ஏய் வாங்க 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 வாங்க.
என்னது?
விழுந்துச்சு.
அடி பாவி, எப்படியோ எனக்கு வேலை வைக்கணும்னே முடிவு பண்ணிட்ட.
அப்புறம் எதுக்கு உங்களை இங்க கூட்டு வந்தீங்க? உங்களை என்ன ஜாலியா உட்கார்றதுக்கா?
உன்னையெல்லாம் பைத்தியம் தானே. மறுபடியும் எதையும் தள்ளி விட்டுறாத.
நீங்க உங்க மாசத்தை பொறுத்து.
சரி, எல்லாத்தையும் துவைச்சு முடிச்சிரு. ஒவ்வொன்றா நீ தள்ளி விடுவ, ஒவ்வொன்றா எடுக்க முடியாது. துவைச்சு முடிக்க போகிற நேரத்தில் நான் மொத்தமாக எடுத்துட்றேன்.
ஏங்க
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இது ஏன் இந்த தண்ணி கருப்பாக இருக்குது?
தண்ணி வந்து மரங்கள், வேளா மரம்,
ம். வேளா மரம் கொலை.
கொலை.
இந்த தண்ணி வர்ற கம்மாயில் ஃபுல்லாக வேளா மரம் முளைச்சிருக்கு.
தண்ணி வந்து கம்மா நிரம்பி தான் இங்க வந்துகிட்டு இருக்கு. அந்த கம்மா இப்ப காட்டுமா.
ஆமாம், அந்த கம்மா ஃபுல்லாகவே வேளா மரம் இருக்குது. அதோட கொலையெல்லாம் உதிர்ந்து உதிர்ந்து அந்த கம்மாயே கருப்பாக தான் இருக்கும் தண்ணி.
இப்ப இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணி இங்கிட்டு போகுதுல, அப்பதான் மீன் பிடிப்பாங்க.
ம். ஆமாம்.
அதுல
ஓ, இதில் வளைய மாதிரி கட்டிடுவாங்க பின்னாடி.
வலை மாதிரி கட்டி அதுலதான் மீன் பிடிப்பாங்க. அப்ப
சரி சரி. இதில் ஆற்றுக்கால் தண்ணி வருமா?
ஆத்துக்கால் தண்ணி வர வாய்ப்பு இல்லை. இந்த கம்மா தண்ணி கலுங்கு தள்ளி போறதா, கலுங்கு
கலங்கு தண்ணி போகிற, அதாவது மழை ஓவராக பெஞ்சுன்னா?
தள்ளி போறதுன்னு சொல்லுவாங்க. எங்க இங்கிட்டு நம்ம ஏரியால சொல்லுவாங்க, அங்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது.
ம் ம்.
கலுங்கு தள்ளிட்டு போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது.
சரி சரி. ம்
அது வந்து இந்த தண்ணி வந்து எப்படின்னா, இது வந்து கரைப்பட்டி அந்த வயல் இருக்கு அங்கிட்டலாம், அந்த வயக்காடுல இருந்து தண்ணி போகும்.
ம். ஆஹா, கரைப்பட்டிக்கு போயிடும் இது நிரம்பி.
அதனால இந்த வயல்ல வந்து தேக்கி வைக்க மாட்டாங்க. இப்ப எங்க இங்கிட்டு வந்து இந்த இங்கிட்டு இருக்கிறது எல்லாமே இப்ப ஒரு 2-3 பேத்துக்கு மட்டும்தான் அங்கிட்டு வயல் சொந்தக்காரங்க இருக்காங்க.
ம் ம். சரி சரி, அதிக வயல் இல்லை இந்த பக்கம் இல்லை.
அதிக வயல்காரங்க நிறைய இல்ல, வயல் நிறைய இருக்கு, ஆளுங்க அதிகமா இல்ல.
ம் சரி.
ஒரு 4 பேர் 5 பேர் தான்.
ம்.
ஒரு அந்த குடும்பத்துக்குள்ளவங்க மட்டும்தான் அங்க வயல் இருக்கு.
அதனால இந்த பக்கம் தேவைப்படாது அதிகமாக.
அந்த தண்ணி தேவைப்படாது. எனக்கு சின்ன வயசுல இருந்தே பயம்
ஆ.
இறங்கணும்னா,
என்ன பயம்?
தண்ணிக்குள்ள இறங்கணும்னா பயம்.
சரி சரி. சின்ன வயசுலேயே நீ மோந்து மோந்து தான் குளிப்பியாம்ல, கம்மாய்க்குள்ளே இறங்க மாட்டியாம்ல?
அந்த இப்போ ஒரு கப்பு கொண்டாந்துருக்கேன் பாருங்க, அதுக்கு எதுக்கு தெரியுமா?
ஆ, மோந்து மோந்து குளிக்க.
நான் இப்படி மேல உட்காந்துக்கிருவேன், நோகாம மோந்து குளிப்பேன்.
ஆ.
குளிக்கிறாங்க. அதுக்காண்டி
சரி, கம்மாய்க்குள்ள இறங்குனா என்னென்ன ஆகும்?
அம்மாய்க்குள்ள இறங்குனா எனக்கு என்ன தெரியுமா பயம்?
ம்.
அதனால இப்ப இறங்கிட்டு போயிரு. இப்ப இறங்குனீன்னா நைட்டு ஃபுல்லா அங்க தூங்க மாட்டேன்.
ஆ. எது கடிச்சிருச்சோ?
அந்த
பாம்பு அங்கே போகும், 1 கிலோமீட்டர் அங்கிட்டு போகும். ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு வேளை நம்ம காலை கடிச்சிட்டு தான் அங்கிட்டு போயிருக்குமோ
உங்க வாயை மூடுங்க.
அப்படிங்கிற ஒரு ஒரு இது ஆயிரும், பயம் வந்துடும்.
ஆமா வரும்ல, அப்புறம் வராதா?
பார்த்து உட்காந்துரு, பின்னாடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
இப்படி பாத்துக்கிறியா? அப்பப்ப ஒரு துணி துவப்பனா இப்படி பாத்துக்கிடுவேன்.
ஆ. சரி, உனக்கே தெரியாமல் மெதுவாக ஏறிச்சுன்னு வச்சுக்க முதுகில், அப்போ என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் ஏறாது, அதெல்லாம் ஏறாது. ஏன் ஏறும்?
அதெல்லாம் ஒவ்வொரு நேரம் சொல்லவா முடியும், ஏறுறது தெரியாது, ஏறி பின்னாடி உட்காந்துருக்கும். இதுதான் பிரான்மலை. இதில் ஏறியெல்லாம் வீடியோ போட்டாச்சு. ஆமாம், நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இந்த மலை மேலே ஏறின வீடியோலாம் போட்டிருப்போம். ஆமாம்.
ஹெல்ப் பண்ணலாம்ல,
எப்படி ஹெல்ப் பண்ணணும்?
துணி அலசி கொடுக்கலாம்.
நான் இப்போ தான் குளிச்சுட்டு அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்திருக்கேன்.
அலைஞ்சிட்டு வந்தா என்ன, துவைக்க கூடாது பாப்பா.
நம்ம இதுக்கு மேலே தண்ணிக்குள்ளே இறங்குனா சளி பிடிச்சிரும்.
நாங்க எவ்வளவு துவைச்சாலும் எவ்வளவு வீட்டுல வேலை பார்த்தாலும் எங்க வெளியில சுத்தினாலும் வீட்டுல வந்து பார்த்தானே ஆகணும்.
ஆமாம், அது பார்த்து தான் ஆகணும்.
அது மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல.
மணி 5:50 ஆயிடுச்சு. சூரியன் மறைய போகுது. லேட்டாக வந்தாச்சு. ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருண்ட போகுது. துவைச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் துணி அலசுறது தான் பாக்கி. கிளம்ப வேண்டியதுதான். ஆ, சீக்கிரம் சீக்கிரம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
எவ்வளவு திமிரு இருந்தா நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஒரே தள்ளு தள்ளி விட்டாதான் உன்னை சரிப்படும்.
பின்னாடி இருந்து
தள்ளி விட்டு எப்படி எந்திரிக்கிற அப்படின்னு அதையும் எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும்.
பாக்குறீங்களா?
ம்
எட்டித்தான் பாருங்களேன் எப்படி நீச்சல் வெளியாரு.
ம். இந்த மாடெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
மேகம் இருண்டுக்கிட்டே வருது. அதாவது மேகம் ஏறிக்கிட்டே வருது. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மேடம் இன்னும் துவைச்சி முடிக்கலை.
துவைச்சிட்டு
முடிச்சாச்சு, அலசியாச்சா?
அலச முடியலன்னு சொல்லுங்க, துவைக்க முடியலன்னு ஏன் சொல்றீங்க?
சரி சரி, இன்னும் ஒரே ஒரு சீலை தானே?
அவ்வளோதான்.
சரி, அதையும் முடிச்சு விடு.
அது சொல்ல தேவையில்ல, கழுத்தெல்லாம் வலிக்குது.
சரி, அவ்வளோதான், வா. தூக்கி விட ஹெல்ப் பண்ணுறேன். இந்த குண்டாவை உனக்கு தூக்கி விட ஹெல்ப் பண்ணுறேன்.
அது பேர் குண்டாவாக்கா
இதுக்கு பேர் என்ன? டப்பு, பக்கெட்டு, டப்போ பக்கெட்டோ.
பக்கெட். அதெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட நான் கேட்கவே இல்லை.
சரி, ஓகே.
முடியல, கழுத்தெல்லாம் வலிக்குது.
சரி, ஒன்று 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 தான், அவ்வளோதான், முடிச்சு.
இப்போ இதை எப்படி அலசி மட்டும் பார்க்குறீங்களா?
தூக்கி வீசிடுவியா? அதில் இருக்க குப்பை கூளம் எல்லாம் அனைத்து வருமா? இத்தனை நாள் சீதா சமைக்கிறது தான் பார்த்தீங்க, இன்றைக்கி துவைக்கிறது பார்க்குறீங்க.
முடியல.
முடிஞ்சா? குப்புற விழுந்துடாத தண்ணிக்குள்ள பார்த்து.
குளிப்பீன்னு நினைக்கிறீங்களா? குளிக்கிறதுக்கு பதிலாக வேணா அந்த தண்ணியை கோயில தெளிச்சுக்குவாங்களா, அது மாதிரி வருது.
ஏற்கனவே 6 மாதம் ஆச்சு, இன்னும் குளிக்க மாட்டேன்ற.
வேணா தண்ணி வேணா தெளிச்சுட்டாரு, என்னால குளிக்கலாம் முடியாது,
குளிக்காமே திரி, இப்படியே திரி.
பயமா இருக்கு குளிக்க.
சரி, டைம் ஆச்சு, இன்னும் இருட்டுக்குள்ள தான் போகணும், வா.
ஒரு ஊத்து இதுல
எதில்? இதில் போய் ஊற்றுவியாக்கு?
இந்த தண்ணிலையா?
ஆஹா, இதில் எல்லாம் ஊற்றக்கூடாது.
அதுல அதுல
ஆஹா, வேணாம் விடு.
சொல்லுங்க. இப்ப வீடியோ குளிக்காமே கிளம்பிட்டா
குளிக்கலை, அப்படியே கிளம்பிட்டாக.
பின்னாடி எடுங்களேன். தாயே அம்மா தாயே.
மேடம் குளிக்கலை, குளிக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் பயந்து வந்துருச்சு, பயம் வந்துருச்சு இதுக்குள்ள.
இல்ல நான் எப்பயும் குளிச்சது இல்ல, பயம் கம்மாயில.
பயம் வந்துருச்சு, அதனால.
அதுக்காண்டி நான் குளிக்காம இருக்கேன்னு எல்லாரும் நினைச்சாதீங்க.
ஆமாம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குளிப்பாங்க.
குளிப்பேன், வீட்டுல குளிப்பேன், இங்க குளிக்க மாட்டேன். இது என்ன தெரியுமா அம்மா?
பிச்சை எடுக்கிறதுக்கா?
ஆமா,
சரி சரி. இன்றைக்கி எந்தெந்த ஏரியா?
இன்னைக்கா? இன்னைக்கு ராயப்பேட்டை.
சுற்று வட்டாரம்.
ஆமா,
வசூல் எவ்வளவு?
வசூல் நிறையா போடுறீங்களா?
சில்லறை சில்லறை நிறைய சேர்ந்துருக்கும்.
ஆமா,
ம்,
சில்லறை சேர்ந்துருக்கு.
சரி சரி. இன்னைக்கு எனக்கு வடை வாங்கி கொடுத்தியா? அது பிச்சை எடுத்தது தானா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? ஏன் நல்லா இல்லையா வடை பிச்சை எடுத்தனால?
நல்லாத்தான் இருந்துச்சு, இருந்தாலும் பிச்சை எடுத்திருக்கீங்கள, அது ஒரு மாதிரியாத்தான் இருக்கு.
ஆமா, அதுல டீயும் சாப்பிட்டீங்க, வடையும் சாப்பிட்டீங்க.
என்னடா இன்னைக்கு நல்லா இருக்குன்னு 2 வடை கூட சாப்பிட்டேன் டேடி.
வடை வச்சா பிச்சை எடுத்தா வடை கொடுப்பேன். அப்புறம் என்கிட்ட எது காசு யார் கொடுப்பா எனக்கு?
சரி சரி, எதாக இருந்தாலும் முன்னாடியே சொல்லிடு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சாப்பிட்ட பின்னாடி.
ஆ, இது தெரியாமல் போச்சு. முன்னாடியே சொல்லியிருந்தாலும் சாப்பிட்ருக்க மாட்டேன்ல.
அந்த வடையும் எப்படி வந்துச்சு தெரியுமா?
ஆ
வடை சுட்டுக்கிட்டு இருக்கையில கீழே விழுந்துருச்சு.
ஆ
அதனால காசு கம்மியா கொடுத்தாங்க.
ஓ, ஆனால் உன்னை நம்பி உன் பின்னாடி வந்தால் அவ்வளோதான், மோசம்.
அதனாலதான் சரி ரெண்டு வடையா கொடுத்துருக்கேன். ஆமா, ரெண்டு வடை உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஆ, அதுதான் சொல்கிறேன்ல, நல்லா இருந்துச்சுன்னு தான் சாப்பிட்டேன்.
அந்த ரெண்டு வடையும்
இப்போ தானே உண்மை தெரியுது.
அது மண்ணு அந்த உள்ள கழிவெல்லாம் அங்கே கச கசன்னு இருக்கும்ல அடுப்புக்கிட்ட, அதுல எல்லாம் விழுந்து எடுத்து கொடுக்கும் போது அந்த டேஸ்டே தனி டேஸ்ட்.
ஐயா ஐயா ஐயா. ஆ, உன் பின்னாடி நீ வரமாட்டே, நீயோட சரி உன் பின்னாடி வர்றது.
ஏன்
அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணேன்னா
சரி வராதீங்க. என் பின்னாடி நீங்க வரலையே, என் பின்னாடி வரல, முன்னாடி தானே போயிட்டு இருக்கீங்க நீங்க.
சரியான பெக்கராக இருப்ப போல. அதாவது இதுக்கு முன்னாடி பின்னாடி வந்தல்ல, அதைத்தான் இப்போ முன்னாடி இருந்து சொல்கிறேன்.
ஓ, இதுக்கு முன்னாடி என் பின்னாடி வந்தீங்களா?
ஆமாம், இப்போ முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கீ. இதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து
எனக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எப்படி பின்னாடி வந்தீங்க?
நீ வடை வாங்கி கொடுப்பேன்னு பின்னாடி போனே, பின்னாடி வந்து.
அட சூப்பரா இருந்துச்சுல. அப்புறம் என்ன சூப்பரான்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அது பிச்சை எடுத்தான்னா கீழே கிடந்தான்னா என்ன இருக்கு?
அது கரெக்டு.